திருவள்ளூரில் பீஸ் பீஸாக விழுந்த விசிக கவுன்சிலரின் கை கள்ளக்காதலால் நடந்த விபரீதம். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம கொடுக்கக்கூடிய அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றியூர் விசிக பிரமுகர் செய்த காரியம் கட்சிக்குள் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி வருகிறது. விசிக கவுன்சிலரான மனைவியின் புத்தி தடுமாறியதால் ஆவேசமடைந்த கணவர் எடுத்த முடிவு இன்று அக்குடும்பத்தையே நிலைகுலைய வைத்திருக்கிறது. இது தொடர்பாக விசாரணையை போலீசார் முடக்கி விட்டுள்ளனர். என்ன நடந்தது, பெண் கவுன்சிலர் என்ன செய்தார் என்ற சம்பவத்தை நம்ம இப்ப பார்க்கலாம். சென்னை ஆவடி அடுத்த திருநின்றியூர் பெரிய காலனி பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்டீபன் ராஜ். இவரது மனைவி பெயர் பாத்தீங்கன்னா கோமதி. இருவரும் பாத்தீங்கன்னா காதலித்து திருமணம் செய்து கொண்ட ஸ்டீபன் ராஜும் கோமதியும் அரசியலில் தொடர்புடையவங்க. மிக முக்கிய பொறுப்பை வகித்து வருபவர்கள். ஸ்டீபன் ராஜ் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் திருநின்றியூர் நகர செயலாளராக பொறுப்பில் இருந்திருக்காரு. கோமதி பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாவது வார்டு கவுன்சிலராகவும் திருநின்றியூர் நகராட்சி வரி விதிப்பு சேர்மனாகவும் பொறுப்பில் இருக்காரு. திருமணமாகி பத்து வருடங்களுக்கு மேலாகி இருக்கு. இந்த தம்பதிக்கு பாத்தீங்கன்னா நான்கு ஆண் குழந்தைகளும் இருக்காங்க. மகிழ்ச்சிகரமாக சென்று கொண்டிருந்த இவர்களது குடும்ப வாழ்க்கையில் பாத்தீங்கன்னா திடீரென கள்ளக்காதலால் ஒரு புயல் வீச தொடங்கி இருக்கு. கடந்த சில மாதங்களாகவே கோமதியின் நடத்தையில் நிறைய மாற்றங்கள் கணவருக்கு தென்பட்டிருக்கு. அப்போதுதான் கவுன்சிலர் கோமதிக்கும் ஆண் நண்பர் ஒருவருக்கும் இடையே தகாத உறவு இருந்து வந்ததை ஸ்டீபன்ராஜ் கண்டுபிடிச்சிருக்காரு. இது குறித்து கோமதியிடம் ஸ்டீபன்ராஜ் கேட்டிருக்காரு. புத்திமதியும் சொல்லியிருக்காரு. தகாத உறவை கைவிடும்படியும் எச்சரித்திருக்காரு. ஆனால் ஸ்டீபன்ராஜ் சொல்வதை கோமதி கேட்கவில்லை. இதனால தம்பதிக்கு இடையே தகராறு வெடிக்க துவங்கியிருக்கு. சம்பவத்தன்னைக்கு பாத்தீங்கன்னா கவுன்சிலர் கோமதி தன்னுடைய ஆண் நண்பருடன் நடுக்குத்தகை ஜெயராம் நகர் பகுதியில் நின்று பேசிக் கொண்டிருந்திருக்காங்க. ஸ்டீபன் ராஜுக்கு ஒருவர் தகவலும் கொடுத்திருக்காங்க. இதை கேள்விப்பட்டு ஆவேசம் அடைந்த ஸ்டீபன் ராஜ் சம்பவ இடத்திற்கு நேரடியாக அரிவாளுடன் சென்றிருக்காரு. அங்கே ஆண் நண்பருடன் கோமதி பேசிக் கொண்டிருந்ததை கண்டதுமே ஆத்திரத்தில் அரிவாளுடன் அவர்களிடம் சென்றார். ஆனால் அதற்குள் அங்கிருந்த ஆண் நண்பர் தப்பி ஓடி இருக்காரு. இதனால் கோமதி மட்டும் வசமாக சிக்கியிருக்காரு. அவரை அரிவாளாலேயே வெட்ட துவங்கியிருக்காரு. தலை, முகம், கை, கழுத்து என பல்வேறு இடங்களில் ஆவேசமாக வெட்டியிருக்காரு. இதில் கோமதியின் கை துண்டாகவும் போய் விழுந்திருக்கு. ரத்த வெள்ளத்தில் சுருண்டு விழுந்து கோமதி இறந்திருக்காங்க. பிறகு ஸ்டீபன் ராஜ் நேரடியாக திருநின்றியூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் சென்று சரணடைந்து நடந்த சம்பவத்தை வாக்கு மூலமாகவும் கூறியிருக்காரு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கோமதியின் சடலத்தை மீட்டு போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. இப்போது ஸ்டீபன் ராஜ் கைதாகி ஜெயிலிலும் உள்ளார். தப்பி ஓடிய கோமதியின் ஆண் நண்பரிடம் விசாரணையும் நடந்து கொண்டிருக்கிறது. திருமணத்தை மீறிய உறவில் இருந்ததாக கூறி விசிக பெண் கவுன்சிலர் கோமதியை அவரது கணவர் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பாத்தீங்கன்னா பெரும் அதிர்ச்சியையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. கணவன் மனைவி இருவருமே அரசியலில் ஈடுபட்டு கௌரவமான நல்ல பதவிகளை வகித்து வந்த நிலையில இன்று இருவரின் வாழ்வுமே சிதைந்து போய்விட்டது. அந்த நான்கு குழந்தைகளின் கதி என்ன இனி? சிலர் செய்யும் இந்த மாதிரி தவறால பாத்தீங்கன்னா குடும்பத்துல விரிசல் விழுகுது. அவர்களை நம்பி இருக்கும் உறவுகளும் அனாதையா நிக்கிறாங்க. மேலும் இது போன்ற வீடியோவை உடனுக்குடன் காண நினைத்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.